அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து மேக்ஸில் மல்டிப்ளை பண்ணுறதுல ப்ரைமரி லெவலில் இருக்கிற குழந்தைங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அதுக்கான சில டிப்ஸு, அதாவது ஒன்றே ஒன்று பேரண்ட்ஸுக்கிட்ட ப்ரைமரி ஸ்கூல் லெவல், அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து வரைக்கும் இருக்கிற குழந்தைகளோட நீங்கள் உட்காந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க, சொல்லிக் கொடுக்குற பேரண்ட்ஸாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா முதல் பொறுமை வேணும் அவங்களோட நீங்கள் வந்து உட்காந்து சொல்லி கொடுக்கும்போது. ஏன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஈஸியாக 2 + 2 அப்படிங்கிறது 4 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த குழந்தைங்க அப்போ தான் ஒரு லேர்னிங் ப்ராசஸில் இருக்கும் போது அது அவங்களுக்கு ஹார்டாக தான் இருக்கும். இது என்ன, இது சின்ன ஈஸியான கணக்கு தானே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம ஏற்கனவே படித்தனால நமக்கு ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு அது கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை புரிஞ்சுட்டு அவங்க இடத்துல இருந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். என்கிட்ட நிறையா பேர் கேட்ட டவுட் என்ன அப்படின்னா, மல்டிப்ளை பண்ணுறதுல வந்து நிறைய ஸ்டக் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே இந்தியாவில் படிக்கும் போது நான் வந்து மல்டிப்ளை எப்படி லேர்ன் பண்ணேன் அப்படின்னா, இப்போ சிங்கிள் டிஜிட்டாக இருந்தது அப்படின்னா 3 × 2 அப்படின்னா 3 × 2 6 இந்த மாதிரி லேர்ன் பண்ணோம். அதுவே 2 டிஜிட்டாக இருந்ததுன்னா இப்போ சப்போஸ் 13 × 2 அப்படின்னா இப்போ 3 × 2 6 இந்த மாதிரி லேர்ன் பண்ணியிருப்பா. 1 டைம் 2 2 இந்த மாதிரி லேர்ன் பண்ணியிருப்போம். இதுதான் இந்த மெத்தடு தான் நான் வந்து இந்தியாவில் லேர்ன் பண்ணேன். ஆனால் லண்டன் வந்ததுக்கப்புறம் காலம் மெத்தடுன்னு சொல்லி லேர்ன் பண்ணேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதை இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ ஆக்சுவலாக வந்து இந்த மெத்தடு பார்த்தீங்க அப்படின்னா பிகினிங்கில் வந்து ஈஸியாக இருக்கும். அதாவது 1 டிஜிட்டு 2 டிஜிட்டு அப்படிங்கும் போது, இதே 2 digit by 2 digit, 3 digit by 3 டிஜிட்டுன்னு வரும்போது குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஹார்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ என்ன மாதிரி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்கே லண்டனில் காலம் மெத்தடு, காலம் மெத்தடுங்கிறது இதே இப்போ நான் 3 × 2 அப்படின்னா இந்த மாதிரி எழுதுவோம். நிறையா பேர்த்துக்கு இது தெரியும், இப்போ ஊர்லேயும் யூஸ் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ நான் ஜஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் சில டிப்ஸு சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 3 × 2ங்கும் போது நீங்கள் 6 இந்த மாதிரி. இதே வந்து 2 டிஜிட்டில் இருக்குது அப்படின்னா 13 × 2 அப்படின்னு போட்டால், இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஈஸியாக ஃபஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேக்ஸை வந்து சொல்லிக் கொடுங்க. அது ரொம்ப முக்கியம். கான்செப்டை அவங்கள ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்கள். ஏன்னா நம்ம மேக்ஸை நம்ம வந்து மெமரைஸ் பண்ண போகிறது கிடையாது, கான்செப்டை அவங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்டெப் 1 என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கிளியராக பிளேஸ் வேல்யூ பற்றி சொல்லி கொடுங்க. அதாவது நம்ம வந்து சின்னதில் படிச்சிருப்போம், தமிழில் படிச்சிருந்தா 1, 10, 100 அந்த மாதிரி படிச்சிருப்போம். இங்கிலீஷ்னால் 1, டென்ஸ் அந்த மாதிரி. அப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ஏரோ மார்க், இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஒரு ஏரோ மார்க், இந்த டென்ஸ் வந்து செகண்டு பண்ணணும். அப்போ இப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அவங்களுக்கு. அப்போ 3 times 2 first step 6, அதுக்கப்புறமா 2 time 1 2 26. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் கொடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி டைம் டேபிள்ஸை அவங்கள மனப்பாடம் பண்ண வச்சுருங்க. அந்த டைம் டேபிள்ஸு இது பண்ணுறதுக்கு நிறையா வந்து ஆன்லைனில் வந்து ஃப்ரீயாக நீங்கள் வந்து இது பண்ணுறதுக்கு அதுக்கான லிங்க் வேணால் நான் கொடுக்குறேன். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு டெய்லி ஒரு 15 மினிட்ஸ், ரொம்ப நேரம் வேண்டாம், ஒரு 15 மினிட்ஸ் அவங்கள அதில் ப்ராக்டிஸ் பண்ண வைங்க. ஏன்னா டைம் டேபிள்ஸு தெரிஞ்சாவே ஒரு 25% வந்து அவங்களுக்கு மேக்ஸ் ஈஸி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த மெத்தடு வந்து 2 digit by 1 digit இதை இப்படி சொல்லி கொடுங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு இது என்ன அப்படின்னா, இப்போ சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ 38 times 2 அப்படின்னு வரும். இப்போ எந்த இடத்துலலாம் குழந்தைங்க ஸ்டக் ஆகுறாங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அதை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். 8 times 2ங்க வந்து என்ன ஆகும் உங்களுக்கு? 16. அப்போ நிறையா குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த 16ல் 6ஐ எங்கே போடுறதா 1ஐ இங்கே போடுறதாங்கிற கன்ஃபியூசன் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ண சொல்லுங்கள், அந்த குழந்தைகளை எப்பயுமே இந்த டேபிள்ஸு சொன்ன உடனே 16ன்னு தனியாக எழுத சொல்லுங்கள். எழுத சொல்லிவிட்டு பிளேஸ் வேல்யூவை அண்டர்லைன் பண்ண சொல்லுங்கள். 1 10. அப்போ நீங்கள் என்ன ரிஜிஸ்டர் பண்ணுங்க அவங்க மைண்டில் அப்படின்னா, ஆல்வேஸ் ஒன்ஸ் தான் இங்கே வரும், மீதி இங்கே இருக்கிற இந்த 1 வந்து இங்கே டாப்பில் போயிடுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இதை தான் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஸோ 8 times 2 16. So 16ல் 6 இங்கே வந்துட்டு 1 மேலே வச்சிடணும். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம இதை பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு இங்கே பண்ணணும். இதை வந்து +1ன்னே நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. அப்போ இதை ஆட் பண்ணுங்கிற ஞாபகம் அவங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் 3 times 2 வந்து 6, 6 + 1 வந்து 7 அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அப்போ அவங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ ஸ்டெப் 1 இங்கே பண்ணணும், ஸ்டெப் 2 இங்கே பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் மேக்ஸை வந்து ஒரு கான்செப்டாக ஸ்டெப் 1 என்ன, ஸ்டெப் 2 என்ன அப்படி சொல்லி கொடுக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு சொல்லி கொடுக்க, அந்த குழந்தைங்களும் புரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.